அன்புள்ளம் கொண்ட NextGen நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் Anandha Narayanan. நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி அந்த கோயிலில் பூஜை பண்ணுறேன். நான் கடந்த 20 வருஷமாக ஜாதகங்கள் ஜோதிடங்கள் பார்த்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த NextGen நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பலன் சொல்லலான்றதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த ஆகஸ்ட் மாதம்ன்றது வந்து இந்த வருஷத்துல இந்த ஆகஸ்ட் மாசத்துல நிறைய பண்டிகைகள் வருது. நம்ம வந்து முக்கியமான பண்டிகைகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாசத்துல வருது. நம்ம அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வக்ர நிவர்த்தி ஆறுது, இது மாதிரி கிரக சூழ்நிலைகள்லையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறது. இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் ஜெயந்தி. ஸ்ரீ சனி பகவானுக்கு அவர் பிறந்த நாள் வருது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. அன்னைக்கு தான் வந்து நம்ம தெரியும் விநாயகருக்கு வருஷத்துல விநாயகர் சதுர்த்தி எப்படி அப்படின்றத உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வந்து ஆடிப்பெருக்கு, 18ஆம் பேருன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது. ஆடிப்பெருக்கு வந்து நம்ம புறநானூறு அகநானூறு காலத்துலேருந்தே நம்ம கொண்டாடுறோம். இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது நமக்கு காவிரியில வந்து நமக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம வணங்கும் பொழுது குடும்பத்திலையும் சரி நம்ம விவசாயமும் நல்லா செழிச்சு சுபிக்ஷங்கள் விளையும் அப்படின்றதுதான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய முக்கியமான விஷயம். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, ஆகஸ்ட் 8ஆம் தேதி வந்து வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதமும் நமக்கு வந்து அந்த பண்டிகையும் நிறையா பேர் வீட்டில் இந்த நோன்பு இருந்து வரலட்சுமியை நம்ம வந்து கும்பிட்றோம். வீட்டுக்கு லட்சுமியை அழைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வரலட்சுமி விரதம் அது நடக்கிறது இருந்தது. கோகுலாஷ்டமி வருது. இது மாதிரி வந்து வரிசையா பண்டிகைகள் வரக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாசத்துல நிறைய இருக்கு. நம்ம இந்த ஆகஸ்ட் மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வீடியோவை வந்து கண்டினியூஸா பாருங்க. நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் உள்ள நல்ல நாள் என்ன, அவங்களுக்கு வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசின்றது காலபுருஷத்தில் 11வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்போ இந்த ராசியில வந்து ராகு இருக்கார், 7ல கேது இருக்கு. பொதுவா அந்த கும்பராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியாது, வெளிப்படையா பேச மாட்டாங்க, பாதி சொல்லிட்டு பாதி இது பண்ணுவாங்க. ஆனா நல்ல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற மனோபாவம் உண்டு. ஆனா என்ன அப்படின்னா தான் உயர்ந்த மாதிரியும் மற்றவங்க தாழ்ந்த மாதிரியும் நினைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதை மட்டும் மாத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் இவங்களுக்கு கலவையான பலன்கள் தரும். ஏன் இந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஜென்மத்துல ராகு, 2ல வந்து சனி பகவான் இருக்காரு, ஒரு வக்ரமா இருக்காரு. ஆனா உங்களுக்கு குரு பார்வை இருக்கு, ஒரு பாசிட்டிவ். ஸோ அதனால வந்து இது உங்களுக்கு இப்படி இருந்தா கூட கலவையான பலன்கள் ஏற்படும். மாசத்தோட ஆரம்பத்துல முதல்ல நல்ல விரைவான வளர்ச்சி ஏற்படும். 2ல வந்து சூரியன் 7வது வீட்டுல இருக்கிறதுனால வீட்டுல குடும்பத்துல, ஏன்னா 7ல சூரியனும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. ஆனா குடும்ப சம்பந்தமான விஷயங்களால பிரச்சனைகள் வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம். அதனால வந்து ரெண்டாவது பாதியை காட்டிலும் முதல் பாதி நல்லா சூப்பரா இருக்கும். செவ்வாய் வந்து உங்களுக்கு 8வது வீட்டுல இருக்கார். உங்களுக்கு வந்து 3வது வீட்டுக்கும் உங்களுக்கு 9வது வீட்டுக்கும் அதிபதி. அவர் வந்து சரி 10 11 12 அவன் 10வது தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து 8ல இருக்கார். அதனால வந்து தொழில் ரீதியா பிரச்சனைகள் இருக்கலாம். பணம், பண வரவு, உடல் நலம், இதுல வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட முயற்சிகள் குறையறதுக்கு, சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து புதன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதுன்றது 6ல இருக்கார். அதனால எல்லா எதிர்ப்புகளையும் எல்லா தடைகளையும் தாண்டி நீங்க முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. குரு பார்வைன்றது இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது வந்து வாழ்க்கை நம்பிக்கை, எல்லாத்தையும் உங்க முயற்சிகள்ல ஒரு நல்ல இது புத்திசாலித்தனம், இன்னொருத்தங்களால உதவி கிடைக்கிறது, இது மாதிரி குரு பார்வை வந்து பல வகைகள்ல உங்க முன்னேற்றத்திற்கு உறுதுணையா இருக்கும். பொதுவாக வந்து வேலை வந்து அதிகமா இருக்கும். வேலை அதிகமா இருக்கிறதுனால மனசோர்வு இருக்கணும், ஏதானும் என்னால முடியாது அப்படின்ற மாதிரி பிடிவாதம் வரலாம். ஆனா உங்களுடைய வேலைகள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துல தொழில்ல புதிய முதலீடுகள் எதுவும் பண்ண வேண்டாம். புத்திசாலித்தனமா நீங்க யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து முன்னேற்றம் உண்டு. குடும்பத்துல வந்து உணர்ச்சி வசப்பட வேணாம். ஏன்னா வந்து சின்ன சின்ன புனர்பாடு ராகு கேது இருக்குன்றதை புரிஞ்சுங்க. சனி வேற குடும்பஸ்தானத்துல வக்கரமா இருக்கா அதையும் புரிஞ்சுங்க. அதனால குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா நீங்க அதை நிதானமா ஹேண்டில் பண்ணணும், பொறுமை அவசியம். ஏற்கனவே வந்து ஆனா ஏற்கனவே இருந்த குடும்ப சம்பந்தமான உங்க ஃபேமிலி மேட்டர்ஸ் இருக்கு இல்லையா, கணவன் மனைவி உறவுல குடும்பத்தை உறவினர்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பழைய பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொதுவாக வந்து மாணவர்களுக்கு வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். அவங்களோட முயற்சி மட்டும் இருந்தா, ஏன்னா குரு பார்வை இருக்கு, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நல்லா வந்து வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வந்து ஏதாவது தேர்வுகள் இருந்தது அதெல்லாம் எழுதுறீங்க, இன்டர்வியூ போறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். அது மாதிரி வந்து கல்யாண விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம், ஒரு சில கான்ஃப்ளிக்ஸ் வரலாம். கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தையில பொறுமையும் நிதானமும் அவசியம். அதனால வந்து வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்கு. அதனால இப்போ வந்து குரு பார்வையும் இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் பொறுமையா பேசுனீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்களுடைய தசாபுதிகள் அதையும் பொறுத்து தான் இருக்கு இல்லையா? அதனால அதை இது பண்ணிக்கணும். பொதுவாக வந்து உடம்பு வந்து கொஞ்சம் சோர்வா இருக்கும். அதனால முன்ன மாதிரி இல்லை, உடம்பு தெம்பு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால வந்து நீங்க தண்ணி நிறையா குடிக்கணும். டீஹைட்ரேஷன் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிடணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே நல்லா இருக்கும். ஏன்னா இல்லை ஸ்கின் அலர்ஜிஸ் வரலாம், ஜெரிமான கோளாறுகள் வரலாம். அது மாதிரி வந்து நீங்கள் எங்கேயான ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ட்ராவலில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. டெய்லி ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணலாம், தியானம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு, உங்களுடைய மனசோட தெம்புக்கு வழிவகுக்கும். அது மாதிரி அதான் அப்போதான் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணி முன்னேற முடியும். பொதுவாக வந்து இந்த மாதத்துல சிறந்த நாட்கள் எது அப்படின்னு நான் சொல்றேன், குறிச்சு வச்சுங்க. அந்த நாட்கள்ல முக்கியமான காரியங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தளவுல 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3, 6, 10, 15, 21, 23, 31 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 23 அதுல இருந்து சந்திராஷ்டம நாட்கள் வருது. சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். சந்திராஷ்டமம் அன்னைக்கு முக்கியமான காரியங்களை தவிர்த்துறது நல்லது. 23, 25 வந்து சந்திராஷ்டம். சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க முக்கியமான காரியங்களை தவிர்த்துறது நல்லது. அன்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும். வேலையிலேருந்து வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரணும். இது மாதிரி அனவசியமான வாக்குவாதங்களில் ஈடுபட வேணாம். இல்லாட்டினா வந்து அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டே விடும். அதுவும் ரெண்டுல வந்து வாக்குஸ்தானத்துல சனிபகவான் வக்ரமா இருக்காரு. ஆனா வாக்குஸ்தானாதிபதி பார்வை இருக்கு அப்படின்னா கூட நம்ம பொதுவாக வந்து சந்திராஷ்டம நாட்கள்ல நம்ம இந்த மாதிரி முக்கியமான காரியங்களை தவிர்த்துறது, முக்கியமான வாக்குவாதங்களை கலந்துக்காம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது, சாமி ஆன்மீக காரியங்களை ஈடுபாடு பண்றது, இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த ஓம் சனீஸ்வராய நமஹ, சனீஸ்வரன் உங்க ராசி அதிபதி தான், ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை அன்னைக்கு தியானம் பண்றது, ஒரு 11 முறை 27 முறை சொல்றது, அது மாதிரி வந்து நவகிரகங்களை போய் வணங்குறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் முடிஞ்சுன்னா சண்டி ஹோமம் பண்ணலாம். சண்டி ஹோமம் பண்ணீங்கன்னா ரொம்ப, ஆனா அதை ஏழையா இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து உணவு வழங்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்க உணவு அன்னதானம் பண்ணலாம். அது வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போறதுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கும். ஆனா நீங்க அங்க போய் இதெல்லாம் செய்யறேன் எனக்கு அது செய்ய அப்படின்ற மாதிரி வியாபாரம் மாதிரி பேச வேணாம். மனசு ஈடுபாட்டோட முழுமையா செய்யுங்க. அப்போ வந்து உங்கள்கிட்ட இருக்கிற சக்தியே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி வரும். சுவாமியோடைய சக்தியும் உங்களுக்கு துணை வரும். அப்போ இன்னொருத்தருடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையும் தடைகள் தாண்டி முன்னேறலாம். உங்களுக்கு வந்து எல்லா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கணும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.